Aarthi அவர்களுடன் jayamravi இவ்வளவு நாட்கள் வாழ்ந்ததே பெரிய விஷயம் என்று பிரபல பாடகியான suchitra பேசியிருப்பது பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. இது தற்பொழுது கோலிவுட் வட்டாரத்தில் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. பிரபல ஹீரோவான jayamravi aarthi தம்பதி ரொம்ப நாட்களாவே ரொம்பவே சந்தோஷமான ஜோடியாகவும் வாழ்ந்து வந்தாங்க. இந்த நிலையில தான் தற்பொழுது கோலிவுட் வட்டாரத்தில் அவர்களுடைய விவாகரத்து விவகாரம் பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. இவர்களுடைய விவாகரத்திற்கு காரணம் அவருடைய மாமியாரான சுஜாதா தான் என்றும் சொல்லப்பட்டது. இந்நிலையில்தான் தற்பொழுது பிரபல பாடகியான suchitra இது குறித்து சர்ச்சைக்குரிய கருத்து ஒன்றையும் வெளியிட்டிருக்காங்க. அதுல அவங்க பேசியிருக்கிறது என்னன்னா, இந்த விவகாரத்தில் என்னுடைய ஆதரவு ஜெயம் ரவிக்கு தான் என்றும், ஆர்த்தி மிகவும் ஆடம்பரமான பெண், அவருடன் வாழவே முடியாது, அவருக்காக jayamravi இரவும் பகலுமாக வேலை பார்க்கணும், அப்படி வேலை பார்த்து விட்டு வீட்டுக்கு போனாலும் ஆர்த்தி என்ன மனநிலையில் இருப்பாரோ என்று கூட தெரியாது, ஆர்த்தி அழகாக இருந்ததால் அவரது முகத்தை பார்த்து கொண்டே இத்தனை ஆண்டுகள் jayamravi வாழ்ந்து விட்டார், அந்த அழகு எத்தனை நாளுக்கு இருக்கும், அது மட்டுமின்றி சினிமாவில் மிகவும் கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர்கள் தான் ஜெயம் ரவியினுடைய குடும்பத்தினர், அவர்கள் எப்போதும் மற்றவர்களை மதிப்பவர்கள் என்று ஜெயம் ரவிக்கு சப்போர்ட்டாக பேசியிருக்கிறார் suchitra. அவரின் இந்த பேச்சு தற்பொழுது இணையத்தில் வைரலாகி பெரும் பேசப்பட்டும் வருகிறது. இந்த ஒரு கருத்து குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.